Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு சத்துக்கள் நிறைந்த ராகி தோசை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். காலையில் டிஃபனுக்கு இல்லைனா நைட்டு டின்னருக்கு இந்த தோசையை வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த தோசையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. உங்களுக்கு தோசை கூட கடலைப்பருப்பு சேர்த்து சாப்பிட பிடிக்கும்னா 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் 2 நிமிஷம் இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூடவே ஒரு கேரட்டை துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதே முறையில் சிறுதானிய மாவு சேர்த்து கூட செய்யலாம். 1 கப் ராகி மாவு சேர்த்துக்கோங்க. நார்மலாக ராகி மாவு கரைச்சிட்டு தோசை செய்கிறத விட வெங்காயம் பச்சை மிளகாய் தாளிச்சிட்டு செய்யும்போது ராகி தோசை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே அரை கப் இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக இட்லி தோசை செய்கிறதுக்கெல்லாம் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மாவு அரை கப் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் தோசை நல்லா கிறிஸ்பியாக லேசாக வரும். இப்போ எப்பவும் போலவே தோசை ஊற்றிடலாம். கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நார்மலாக தோசை ஊற்றுறது போலவே ஊற்றிக்கோங்க. ராகி மாவு தோசைக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டு 10 செகண்ட் மட்டும் வேக வச்சுக்கோங்க. இந்த ஸ்டெப் எதுக்கு செய்கிறோன்னா தோசையோட மேல்புறம் எல்லா பக்கமுமே ஒரே மாதிரி வெந்து வரதுக்காக தான். 10லேருந்து 15 செகண்ட்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தோசை இந்தளவுக்கு சூப்பராக வெந்திருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். தோசையை திருப்பினதுக்கப்புறம் மறுபடியும் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ராகி மாவு நல்லா குக்காகி வரும். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக நல்லா டேஸ்டியான ராகி மாவு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாம் செஞ்சுருக்கிறது போலவே இதே முறையில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான ராகி மாவு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட சைட் டிஷ்ஷாக நான் இன்னைக்கு கொத்தமல்லி சட்னி செஞ்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் சட்னி, சாம்பார், கார சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். அசத்தெல்லாம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.